ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல ராமரை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராமருடைய அவதாரம் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை மையமாக கொண்டு இருக்கிறது. அதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல தசரத முனிவர்கிட்ட வந்து விஸ்வாமித்திரர் கேட்கிறாரு, உன்னுடைய மகனை என் கூட அனுப்பி வை, நான் செய்யக்கூடிய யாகத்திற்கு பல இடையூறுகள் ஏற்படுகிறது, அந்த இடையூறுகளை தவிர்த்தெறிய உன்னுடைய மகன் ராமனாலதான் முடியும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா தசரத மன்னனுக்கு அனுப்புறதுக்கு மனம் இல்லை. ஏன்னா தன்னுடைய உயிருக்கு உயிரான மகனை எப்படி விட்டு பிரிய முடியும் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறாரு. இருந்தாலும் விஸ்வாமித்திரனுடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேச முடியல. அதனால தன்னுடைய மகனை அனுப்புறதுக்கு சம்மதிக்கிறாரு. ராமர் போன உடனேயே லக்ஷ்மணன் என்ன பண்றாரு, அண்ணன் இல்லாம நான் எப்படி இருக்க முடியும், அதனால அண்ணன் கூட நானும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனும் ராமர் கூட கிளம்பிடுறாங்க. அப்போ விஸ்வாமித்திரர், ராமர், லக்ஷ்மணன் மூணு பேரும் போறாங்க. அப்பா கிட்ட விடை வாங்கிக்கிறாரு ராமர். அப்போ தசரத மன்னன் சொல்றாரு, விஸ்வாமித்திரர் நம்முடைய குரு, அதனால அவர் என்ன சொல்றாரோ அதன்படி கேட்டு நடந்து கொள் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ஆகட்டும் தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க ராமனும் லக்ஷ்மணனும். இவங்க போகும்போது ஒரு காட்டை கடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அந்த காடு பார்த்தா அவ்வளவு அடர்த்தியான காடா இருக்கு. அதுல மனிதர்கள் நடமாட்டமே இல்லை. அந்த மனிதர்கள் நடந்த தடம் கூட இல்லாதனால அப்போ ராமர் கேக்குறாரு, என்ன குருவே, இந்த இடத்துல மனிதர்கள் நடமாட்டமே இல்லாம இருக்கே, எதனால அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா அவ்வளவு நல்லா செழிப்பா இருக்கு, ஆனா செழிப்பா இருக்க இடத்துல மனிதர்கள் நடமாட்டம் இல்லாம எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப சொல்றாங்க, இங்க தாடகைன்னு ஒருத்தி இருக்கா, அவளுடைய கதை என்ன அப்படின்னா, சுகேது என்பவன் பிரம்மனிடம் வரம் பெற்று ஒரு குழந்தையை பெற்றான். அவள்தான் தாடகை. தாடகைக்கு திருமணமானது. திருமணமாகி மாரீசன், சுபாகு என்ற இரு மகன்கள் இருந்தாங்க. அவனுடைய தந்தை பேரு சுந்தன். அந்த சுந்தனாகப்பட்டவன் அகத்திய மாமுனிவரின் ஆசிரமத்துக்கு சென்று மிகப்பெரிய தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான் அகத்தியருக்கு. அதனால கோபமடைந்த அகத்தியர் என்ன பண்ணாரு, தன்னுடைய பார்வையாலேயே சுந்தனை எரிச்சிட்டாரு. யார? தாடகையினுடைய கணவரை. எரிச்சதுனால தாடகையும் மாரீசனும் சுபாகு இவங்க மூணு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அகத்திய மாமுனிவருக்கு. அகத்திய மாமுனிவர் சும்மா விடுவாரா? என்ன பண்ணிட்டாரு, அவங்க மூணு பேரையும் சபிச்சிட்டாரு.
நீங்க அரக்கர்களாக போகணும். அதுலயும் தாடகை என்ன சொன்னாருன்னா, நீ வந்து இயற்கை ரூபம் மாறி மனிதர்களை தின்னும் அரக்கியாக மாறுவாய் அப்படின்னு சொல்லி சபிச்சிட்டாரு அகத்திய மாமுனிவர். அதனால அவ என்ன பண்ணா, அங்க இருக்க மக்களை எல்லாத்தையும் சாப்பிட்டு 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 மக்களே இல்லாம பண்ணிட்டா. இப்போ யாராவது இந்த பக்கம் காட்டு வழி வந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சு சாப்பிடுறதுதான் அவளுடைய வேலை. ஆனா அவளை பெண் என்று நினைத்து விட்டு விடாதே Rama, அவளை நீ கொன்று வதம் செய் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராமபிரான் சொல்றாரு, என்னுடைய தந்தையின் கட்டளையை நான் கீழ்ப்படிவேன். உங்களுடைய ஆணைக்கு கீழ்ப்படிய சொன்னதுனால நான் கண்டிப்பா அதை செய்வேன் குருவே அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே அப்படியே கர்ஜனையோட வர்றா தாடகை. பயங்கர கர்ஜனை, பாக்குறதுக்கே கோர ரூபமா இருக்கு, பல்லு விகாரமா இருக்கு, தலை பரட்டையா இருக்கு, ஆஹ் அந்த துணிமணியெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி அழுக்கான துணி, பாக்குறதுக்கே விகாரமா பயங்கரமா இருக்கா பாக்குறதுக்கு தாடகை. அப்போ ராமபிரான் என்ன பண்ணாரு, அவளுடைய மார்புக்கு குறி வச்சாரு. ஒரே அம்புதான் அவளுடைய மார்புல தைத்து பயங்கர அலறலோட அப்படியே மண்ணுல விழுந்து சாகுறா தாடகை. அதுக்கப்புறமா விஸ்வாமித்திரர் ராமனையும் லட்சுமணையும் தன்னுடைய ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க ஒரு வேள்வி நடக்கணும். இந்த வேள்விக்கு துணையாகத்தான் உங்க ரெண்டு பேரும் நான் வர சொன்னேன். இந்த வேள்வி ஏழு நாட்கள் நடைபெறும். அந்த ஏழு நாட்களும் இரவு பகல் பாராமல் நீங்கள் காவல் இருக்கணும். ஏன்னா திரும்ப இவளுடைய மகன்கள் மாரீசனும் சுபாகும் வந்து தொந்தரவு செய்வாங்க. அதனால நீங்க காவலா இருங்கன்னு ராமரையும் லட்சுமணரையும் இருக்க சொன்னாங்க. ராமரும் லட்சுமணரும் ஏழு நாட்கள் கண் விழித்து அந்த வேள்விக்கு காவலாக இருந்து அந்த மாரீசனையும் சுபாவையும் அழித்து அந்த யாகத்தை வெற்றிகரமாக நடக்கச் செய்தார்கள். ராமனுடைய இன்னும் சில விஷயங்களை வரும் நாட்களில் பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.